2025ல் ஒரு 30 ஊர்கிட்ட வேடிக்கை வந்து நடத்திட்டாங்க. அதில் நம்ம சொல்லக்கூடிய வகையில் நடந்த ஊர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டம் ஆவரங்காடு ஜல்லிக்கட்டு அப்படிங்கிற ஒரு ஊரில் மட்டும்தான் டோக்கன் முறைப்படி ப்ராப்பராக வந்து வேடிக்கை நடத்துனாங்க. மற்ற எல்லா ஊர்களுமே நம்ம இது வரைக்கும் போய் வந்திருக்கோம். எத்தனையோ ஊர்களுக்கு நம்ம மாடு ஏற்றிட்டு போயிட்டு தள்ளுவாடி போட்டாங்களே அப்படின்னு சொல்லி திருப்பி ஏற்றிட்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய இந்த பின்வாடி வந்து எந்த ஊர் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். நம்ம எந்த ஊரையுமே மென்ஷன் பண்ணி பேசுகிறதுக்கு விருப்பப்படலை. ஏன் அப்படின்னா எல்லா ஊருமே இப்படி தான் பண்ணுறாங்க. ஒரு ஊரை மட்டும் நம்ம குறிப்பிட்டு சொல்கிறத விட மொத்தமாக விழா கமிட்டியவே நம்ம வந்து சொல்கிறது சரியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒரு வேடிக்கை அப்படிங்கிறது எப்படி நடத்தணும் அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பேச போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணும் விதமாக இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுங்க. ஒரு வேடிக்கையில் தள்ளுவாடி அப்படிங்கிறது எப்படி ஏற்படுது அப்படின்னா ஒரு 2-3 காரணங்கள் தான். இப்போ நம்பர் 1 என்னென்னா, டோக்கன் ப்ராப்பராக அடிக்கிறது இல்லை. அதாவது விஐபி டோக்கன்னு அடிச்சிடுறாங்க, அல்லது ஆன்லைன் டோக்கனா கை டோக்கனா அப்படிங்கிறத உறுதிப்படுத்தாமல் விட்டுறாங்க. சில ஊர்களில் ஆன்லைன் டோக்கனும் வந்துடுறாங்க, கை டோக்கனும் கொண்டு வந்துடுறாங்க. அந்த இடத்துல ஒரு குளறுபடி ஏற்படுறதுனால தள்ளுவாடி வந்து ஆயிடுது. அதே மாதிரி விஐபி டோக்கன் உள்ளூர் மாடு அப்படிங்கிற 2 அடிப்படையில் ஒரு 150 மாடு கிட்ட ஸ்டார்டிங்லேயே வந்து அடைக்கிறாங்க. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற அந்த மாதிரிலாம் வந்து கால் உடஞ்சிருச்சு, தள்ளுவாடியில் சொல்ல விரும்பலை. ரொம்ப ரொம்ப மோசமான முறையில் வந்து நடக்குது. அந்த 150 மாடுகள் விடுறது, விஐபி டோக்கனில் 150 மாடு, உள்ளூர் மாடு 150 மாடு அப்படின்னு நீங்கள் 300 மாடு விட்டுட்டீங்க அப்படின்னா, நார்மல் டோக்கன் வாங்கி 300வது டோக்கனு 400வது டோக்கன்லாம் வாங்கி கொண்டு வந்து அடைக்கிற நண்பர்கள் எப்படி அடைப்பாங்கன்னு நீங்கள் யோசிக்கிறீங்க அப்படிங்கிறதான் எங்களுக்கு வந்து புரியலை. ஒரு மாடு கொண்டு வரக்கூடிய நண்பர்கள் அப்படிங்கிற அடிப்படையில் நான் வந்து பேசுகிறேன். அதாவது மாட்டு ஓனர் அப்படிங்கிறதன் அடிப்படையில் என்னோடய ஆதங்கத்தை நான் அந்த வீடியோவில் வந்து பேசுகிறேன். மற்றபடி யூடியூப் சேனலுக்காக நான் வந்து வீடியோ பதிவு பண்ணலை. ஒரு மாடு ஏற்றிட்டு போகிறோம் அப்படின்னா அந்த விழா கமிட்டியை நம்பி தான் நம்ம ஏற்றிட்டு போவோம். நல்லபடியாக பண்ணிடுவாங்க, நல்லபடியாக நடத்துவாங்க அப்படிங்கிறத நம்பி தான் நம்ம வந்து மாடு ஏற்றிக்கிட்டு போகிறோம். சிலருக்காக நீங்கள் வந்துட்டு விழா கமிட்டியர் உங்களுக்கு வேண்டிய மாடை தான் நீங்கள் அடைக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா தெரியாத மாடுகளுக்கு டோக்கன் கொடுக்காதீங்க. விழா கமிட்டிகள் நீங்கள் ஒன்று சேர்ந்து ஒரு இடத்துல உட்காந்து 800 மாடு அடைக்கிறீங்களா, அந்த 800 மாடுமே எந்த மாடு எந்த டயத்துக்கு வரணும் அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணி வர சொல்லி தயவு செஞ்சு வேடிக்கை வச்சுக்கோங்க. எல்லா மாடுகளுக்கும் டோக்கன் கொடுத்துட்டு உங்களுக்கு வேண்டிய மாடுகள் மட்டும் முன்னாடி முன்னாடி ஏற்றி விட்டீங்க அப்படின்னா அந்த வேடிக்கை வந்து நடத்துறதுல அர்த்தமே இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி நடத்துனதுனால தான் இன்றைக்கி வந்துட்டு 2025 எல்லா ஊர்களும் தள்ளுவாடியாகவே போயிட்டுருக்கு. இனி வரும் ஊர்களாவது தயவு செஞ்சு டோக்கன் முறைப்படி கொடுத்து முறைப்படி நடத்துங்க.
ஒரே ஒரு சின்ன ரெக்வஸ்ட் மட்டும்தான், இந்த மாதிரி நீங்கள் நடத்துனீங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது ஒரு மாட்டு உரிமையாளராக என்னோட கருத்து. ஒரு வேடிக்கைக்கு நீங்கள் டோக்கன் அடிக்கிறது 650ஓ 850ஓ அதை ப்ராப்பராக 1லேருந்து 850 வரைக்கும் ஒரே ப்ராப்பர் டோக்கனாக அடிச்சிருங்க. இடையில விஐபி டோக்கன், உள்ளூர் டோக்கன், ஆன்லைன் டோக்கன் அப்படின்னு உள்ளே கொண்டு வந்து திணிக்காதீங்க. 850 டோக்கன் அப்படின்னா அந்த 850 மட்டும் நீங்கள் வந்து கூப்பிடுங்க. 1லேருந்து 100 வரைக்கும் நீங்கள் எப்படி மாடுகளை கூப்பிடணும் அப்படின்னா, 1ஆம் நம்பர் டோக்கனை கூப்பிட்டிங்கன்னா அடுத்து 2ஆம் நம்பர் வாங்க, 3வது நம்பர் வாங்க, 4வது நம்பர் வாங்க, 5வது நம்பர் வாங்க அப்படின்னு ஒன் பை ஒன்னாக நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் தள்ளுவாடி ஆகாமல் வந்து இருக்கும். அதுவே நீங்கள் 1லேருந்து 50க்குள்ளே உள்ள மாடு மட்டும் வா, 1லேருந்து 50க்குள்ளே வா அப்படின்னு நீங்கள் கூப்பிட்டுட்டிங்கன்னா ஒரு 50 மாடு கிட்ட அந்த இடத்துல வந்து நின்றும். 1லேருந்து 50ங்கையில் 50 மாட்டில் குறைஞ்சது 40 மாடாவது வந்துடும். 50 கூப்பிட்டுட்டாங்களே அப்போ 60வது டோக்கன் நம்ம அடுத்து வந்துடுவோமே அப்படின்னு ஒரு பதட்டத்தில் டக்குன்னு 51லேருந்து 60 வரைக்கும் உள்ள மாடுகளும் அந்த இடத்துக்கு வந்துடும். அப்போ 50 மாடுகள் வந்துருச்சு அப்படிங்கும் பொழுது நீங்கள் பின்னாடி திரும்பி பார்த்தீங்கன்னா மற்ற மாடுகள் புதுசாக மாடு அங்கனக்குள்ளே கொண்டு வந்து இறக்குறவங்களா இருக்கட்டும், இல்லை வேடிக்கை புதுசாக வந்து அங்கே பார்க்குறவங்களா இருக்கட்டும், என்ன நினைப்பாங்க, ஆஹா 50 மாடு நிற்கிது, தள்ளுவாடி ஆயிடுச்சு போல், நம்ம மாடையும் இறக்கி ஏற்றிடுவோம் டக்குன்னு அப்படின்னு கொண்டு வந்துட்டு தெரிஞ்சவங்கள வச்சு விழா கமிட்டியோ அல்லது காவல்துறையோ யாரையோ ஒருத்தரை தெரிஞ்சவரை வச்சு நம்ம உள்ளே ஏற்றிடுவோம் அப்படிங்கிற மைண்ட் தாட்டில் மாட்டை கொண்டு வந்து திணிக்க தான் செய்வாங்க. நீங்கள் டோக்கன் கூப்பிடக்கூடிய நண்பர்கள் பொறுமையாக ஒன் பை ஒன்னாக கூப்பிட்டீங்க அப்படின்னா மட்டும்தான் தள்ளுவாடி ஆகாமல் இருக்கும். அதே மாதிரி பின்னாடி மாடு வரக்கூடிய இடத்துல ஒரு 10 பேரை நிப்பாட்டுங்க. விழா கமிட்டியவோ அல்லது காவல்துறையோ இல்லை உங்களுக்கு யாராவது ஒரு 10 பேரை மட்டும் ஒரு குச்சியை கையில் கொடுத்து குறிப்பிட்ட நம்பருக்குள்ள டோக்கன் மட்டும் இங்கே நில்லுங்க, மற்றவங்க வராதிங்க அப்படின்னு சொல்லி என்றைக்கு நீங்கள் ப்ராப்பராக உள்ளே வர விடாமல் தடுத்து நிறுத்தி வேடிக்கை நடத்துகிறீங்களோ அப்போ மட்டும்தான் தள்ளுவாடி வந்து நடக்காது. நீங்கள் மொத்த மொத்தமாக டோக்கன் கூப்பிட கூப்பிட அது பிரச்சனை தான். நீங்கள் 50ஆக கூப்பிடாம 1லேருந்து 20 வரைக்கும் வான்னு நீங்கள் கூப்பிட்டாலுமே அது பிரச்சனை தான். 20 மாடு வந்துருச்சு அப்படின்னாலே அது தள்ளுவாடி மாதிரி தான் தெரியும் பார்க்கும் பொழுது. அதனால் தயவு செஞ்சு இனிமேல் வேடிக்கை நடத்தக்கூடிய நண்பர்கள் டோக்கனை ப்ராப்பராக அடிங்க. டோக்கன் படி ஒன் பை ஒன்னாக கூப்பிடுங்க. 1லேருந்து 10 வரைக்கும் வா, 1லேருந்து 20 வரைக்கும் வா அப்படின்னு தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க. 1 வா, 2ஆம் நம்பர் வா, 3ஆம் நம்பர் வா அப்படின்னு ஒன் பை ஒன்னாக கூப்பிடுங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, விடுபட்ட நம்பரை நீங்கள் வந்துட்டு உடனே தயவு செஞ்சு கூப்பிடாதீங்க. இப்போ ஒரு 100 வரைக்கும் போயிருக்கு அப்படின்னா அடுத்து 100க்குள்ளே விடுபட்ட நம்பர் ஃபுல்லாக வா அப்படின்னு கூப்பிடவே கூப்பிடாதீங்க. அதுதான் மிகப்பெரிய பிரச்சனைக்கு காரணம். 1லேருந்து 100க்குள்ளே குறைஞ்சது 10 மாடாவது வராமல் இருக்கும். விடுபட்ட மாடுகள் 1லேருந்து ஒரு 10 மாடாவது கண்டிப்பாக வந்து இருக்கும். அதனால் நீங்கள் வந்து கூப்பிடும் பொழுது இப்போ 13ஆம் நம்பர் டோக்கன் வரலை அப்படின்னா 13ஆம் நம்பர் மட்டும் விடுபட்ட நம்பர் 13 இருக்கீங்களா அப்படின்னு கூப்பிடுங்க. 20ஆம் நம்பர் வரல அப்படின்னா 20ஆம் நம்பர் டோக்கன் வாங்க அப்படின்னு கூப்பிடுங்க. விடுபட்ட நம்பர் கூப்பிடும் பொழுது எந்த நம்பர் விடுபட்டு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டிப்பாக இங்கே மார்க் பண்ணியிருப்பீங்க, அதை மட்டும் கூப்பிடுங்க. மொட்டையாக 100க்குள்ளே விடுபட்ட நம்பரெல்லாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டுட்டிங்கன்னா அந்த இடத்துல கண்டிப்பாக தள்ளுவாடி ஆயிரும், உங்களால் தடுக்கவே முடியாது. இந்த 3 விஷயத்தை மட்டும் நீங்கள் கரெக்ட் பண்ணி வேடிக்கை நடத்துனீங்க அப்படின்னா தள்ளுவாடி ஆகவே ஆகாது. நீங்கள் முடிஞ்சால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு ஊர்களுக்குமே மாடை ஏற்றிட்டு வரக்கூடிய நண்பர்கள் நிறைய பேர். நீங்கள் வேணால் ஈஸியாக சொல்லிடலாம், நாங்கள் 900 மாடு அடைச்சிட்டோம், தள்ளுவாடி போட்டால் என்ன, அந்த காலத்துலலாம் வேடிக்கை இப்படித்தானே நடந்துச்சு, எதிர்வாடில் தானே மாடு ஏற்றிட்டு போய் அடைச்சோம், அடிபடியெல்லாம் இருக்க தானே செஞ்சிச்சு, குத்து விழுக தானே செஞ்சிச்சு அப்படிங்கிற மாதிரி கூட நீங்கள் யோசிக்கலாம். நாங்கள் 900 மாடு அடைச்சிட்டோமே அப்படின்னு. எத்தனையோ பேர் மாடை ஏற்றிட்டு வந்து மனசு நொந்து போய் என்னடா அது 2000 3000 வண்டி வாடகை கொடுத்து பசங்களுக்கு 2000 செலவு பண்ணி இவ்வளோ தூரம் வந்து மாட்டுக்கு மாலை 1500 ரூபாய்க்கு ரெடி பண்ணி டோக்கன் வாங்குறதுக்கு பணம் செலவு பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம ஒரு 5000 ரூபா வேடிக்கைக்கு செலவு பண்ணி வந்து இப்படி தள்ளுவாடி ஆகிப்போச்சே அப்படின்னு சொல்லி நம்ம மாட்டை கஷ்டப்படுத்த வேண்டாம்னு ஏற்றிட்டு போகக்கூடிய நண்பர்கள் இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்து இருக்காங்க. இந்த வேடிக்கையிலையுமே அந்த மாதிரி நிறைய பேர் ஏற்றிட்டு போனாங்க, இன்க்ளூடிங் மீ, என்னையும் சேர்த்து. அதனால் தயவு செஞ்சு வேடிக்கை நடத்தக்கூடிய நண்பர்கள், புறவாடியில் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த 3 விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். டோக்கனை ப்ராப்பராக அடிங்க, டோக்கன் கூப்பிட்றது ஒன் பை ஒன்னாக கூப்பிடுங்க, விடுபட்ட நம்பரையும் ஒன் பை ஒன்னாக கூப்பிடுங்க. மாடுகளை ஒன்று சேர விடாதீங்க. 1-2 மாடுகளுக்கு மேலே சேர்ந்துச்சு அப்படின்னாலே பிரச்சனை தான். மாடுகளை ஒரு இடத்துல சேரவே விடாதீங்க. ஒன் பை ஒன்னாக நிப்பாட்டி வச்சு வந்து வேடிக்கை வந்து நடத்துங்க. இந்த அளவுக்கு நீங்கள் அடித்து பண்ணி தள்ளி விட்டு இப்படியெல்லாம் நடத்த வேண்டிய அவசியமே இல்லை. நீங்கள் ப்ராப்பராக டோக்கன் கூப்பிட்டீங்க அப்படின்னா ப்ராப்பராக நடந்துட போகுது. நீங்கள் எந்த இடத்துல தடுமாற்றம் பண்ணுறீங்க அப்படிங்கிறத ப்ராப்பராக நீங்கள் வந்து யோசித்து பொறுமையாக நிதானமாக அடுத்த முறை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். எதனால் நம்ம ஊரில் தள்ளுவாடி ஆச்சு, எங்கே பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறத யோசித்து பாருங்கள். இன்னொன்று முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்கள் ஊருக்கு நீங்கள் ஒரு மாடை பார்க்க வச்சு அழைக்கிறீங்க அப்படின்னா அந்த மாடு ஒரு நல்ல மாடாகவும் இருக்கலாம், அல்லது ஒரு கொண்டி மாடாகவும் இருக்கலாம். அதாவது நல்ல மாடு அப்படிங்கிறது பிடிச்சிட்டு வர்றதுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி நீங்கள் கூப்பிடக்கூடிய மாடு கொண்டி மாடாக ஒரு 3 கவர் 4 கவர் போட்டு கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் பாஞ்சு பாஞ்சு வருது அப்படின்னா அந்த மாதிரி மாடுகளை கொண்டு வந்து திணிச்சு பிரச்சனை பண்ணாதீங்க. ஒரு 300க்கு மேலே டோக்கன் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்துட்டு பார்க்க வைக்கக்கூடிய நண்பர்கிட்ட சொல்லிடுங்க, டோக்கன் படி தான் நடக்கும், 11 மணி அந்த ரேஞ்சில் வந்து நீங்கள் மாடு ஏற்றிட்டு வந்தால் போதும், முன்னாடியே வந்துருங்க, நான் ஏற்றி விட்டுறேங்கிற வார்த்தையை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. ஏன்னா எனக்குமே பார்க்க வச்சு மாடு கூப்பிடக்கூடிய நண்பர்கள் அதை வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வந்துருங்க, நம்ம மாட்டை முன்னாடியே ஏற்றி விட்றதுக்கு பார்த்துக்கிறேன், நான் முன்னாடியே ஏற்றி விட்டுறேன் அப்படின்னு. தேவையே இல்லை, அந்த மாதிரி அடைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நான் மட்டும் அங்கே மாடு கொண்டு வரல, என்னைய மாதிரி அங்கே 1000 பேர் மாடு கொண்டு வந்திருக்காங்க. எல்லாமே மாடு தான், எல்லாமே உயிர் தான், எல்லாத்துக்குமே வலிக்கும் தான். ஒவ்வொரு வீடியோலையுமே நம்ம பேசுகிறோம். ஒவ்வொருத்தரும் யோசிச்சு பாருங்கள், பொறுமையாக யோசிச்சு பாருங்கள். இதுக்கு அடுத்து வரக்கூடிய வேடிக்கைகளுக்கு விழா கமிட்டிகள் ஆயத்தமாகி தயாராகி கரெக்டாக வந்து பண்ணுங்க. சும்மா ஏனோ தானோ நடத்தாமல் எவ்வளவோ கஷ்டப்படுறீங்க. ஒரு மாதம் சாப்பிடாம கிடந்து, புள்ள குட்டிகளை பார்க்காம, குடும்பத்தை பார்க்காம, ஒரு பர்மிஷன் வாங்க, ஒரு வேலையை பார்க்க அவ்வளோ கஷ்டப்படுறீங்க. இதிலலாம் எஃபர்ட் போட்டுட்டு கடைசி நேரத்தில் அந்த வாடி புறவாடியில் வந்து சொதப்பல் பண்ணி அப்படியே வேடிக்கையவே வேடிக்கையே வந்து நாசமாக போயிடுது. அதை வந்து நீங்கள் ஏன் யோசிக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிறது தெரியலை. நல்லா யோசிச்சுக்கோங்க. நல்லா உங்கள் மண்டையில் வந்து ஏற்றிக்கோங்க. நீங்கள் பார்க்க வைக்கக்கூடிய மாடோட டோக்கன் நம்பர் என்னவோ அதுக்கேற்ற மாதிரி டைமிங்க்கு வந்து வர சொல்லுங்கள். ஒரு 100 மாடு ஓடணும் அப்படின்னா 1 மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. 1 மணி நேரத்துக்கு 100 மாடு அவுக்கலாம்ப்பா அப்படிங்கிற மாதிரி கணக்கு வச்சு உங்கள் டோக்கனுக்கு ஏற்ற மாதிரி மாட்டை வந்து வர சொல்லுங்கள். முன்னாடியே நீங்கள் வந்துருங்க, நான் ஏற்றி விட்டுறேங்கிற வார்த்தையை தயவு செஞ்சு பயன்படுத்தாதீங்க. நீங்கள் மேலும் மேலும் இந்த மாதிரி பண்ண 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 நம்ம ஜல்லிக்கட்டு வந்து அழிவை நோக்கி தான் பயணிக்குமே தவிர வளர்ச்சியை நோக்கி கண்டிப்பாக பயணிக்காது. நான் சொன்ன விஷயங்கள் சரிதானா அப்படிங்கிறத பொறுமையாக நீங்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே வந்து புரியும். ஒவ்வொரு முறையும் நம்ம விழா கமிட்டியை பற்றி பேசுகிறதுக்கு அடுத்து மாட்டு உரிமையாளர்களை பற்றியும் நம்ம பேசணும். நீங்கள் மாடு வச்சுருக்கீங்க அப்படின்னா உங்கள்கிட்ட மட்டும் மாடு கிடையாது, நீங்கள் மட்டும் அந்த வேடிக்கைக்கு வரப்போகிறது கிடையாது. உங்களை மாதிரியே நாங்களும் வர்றோம். எல்லார் மாட்டையுமே அடைக்கணும், எல்லாருமே போகணும், எல்லாருமே மாடு அடைச்சி நல்லபடியாக வரணும் அப்படிங்கிறத யோசிங்க. நீங்கள் மட்டும் அடைச்சா போதும் அப்படிங்கிற மாதிரி நம்ம மாடை முன்னாடி ஏற்றி விட்ருங்க, நம்ம மாடு கொண்டு போயிட்டா போதும் அப்படிங்கிற மாதிரி விழா கமிட்டியோ காவல்துறையோ பயன்படுத்தி மாடை வந்து உள்ளே ஏற்றாதீங்க. அந்த மாதிரி நீங்கள் மாடுகளை ஏற்றும் பொழுது நிறைய பேர் வேடிக்கையை வந்து மாடு அடைக்க முடியாமல் போயிடும், தள்ளுவாடி ஆயிரும், பிரச்சனைகள் வந்து வந்துடும். உங்களுடைய டோக்கன் நம்பருக்கு ஏற்ற மாதிரி டைமிங்க்கு நீங்கள் வேடிக்கைக்கு மாட்டை ஏற்றிட்டு வாங்க. உங்களுடைய டோக்கனுக்கு படி நீங்கள் வந்து மாடு அடைங்க. அதுக்கு முன்னாடியோ போய் எக்கிட்டோ ஏற்றிட்டு வந்து தயவு செஞ்சு நிற்காதீங்க. அதை நீங்கள் தான் வந்து முடிவு பண்ணணும், நீங்கள் தான் வந்து யோசித்து பார்க்கணும். சரி, எல்லா மாடும் அடைக்கணுமே அப்படிங்கிறத நீங்கள் தான் யோசிக்கணும். நம்ம அடைச்சா போதும் அப்படிங்கிறத தாண்டி எல்லா மாடுகளும் அடைக்கணும் அப்படிங்கிறத யோசிங்க. இதை நான் சொல்கிறதுனால உங்களுக்கு வந்து அறிவு வந்துட போகிறது கிடையாது. நாளைக்கு வேடிக்கையிலே நீங்கள் போய் என் மாடை முன்னாடி ஏற்றுறேன்னு தான் ஏற்றி நிற்பீங்க. இதை வந்து விழா கமிட்டியும் காவல்துறையும் தான் இதை வந்து ஒரு கையில் எடுத்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து பண்ணணும். ஏன்னா மாடு வளர்க்குறவங்களுக்கு வந்து பாதி பேருக்கு அறிவு இருக்காது. நம்ம இந்த வீடியோவில் பேசுகிறத பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கோவப்படலாம். கோவப்பட்டாலும் பரவாயில்ல, என்னோடய ஆதங்கம் ஒரு 5 வேடிக்கைக்கு பக்கமாக நான் மாடை ஏற்றிட்டு போயிட்டு அடைக்காமல் வந்து கொண்டு வந்துட்டேன். காட்டுப்பட்டி அப்படிங்கிற ஊர், இடையாத்தூர் சொந்த ஊர் பக்கத்து ஊர் அப்படிங்கிற இடையாத்தூர் அப்படிங்கிற ஊர்லேயே நம்மளால் மாடு அடைக்க முடியல, தள்ளுவாடி தான். அப்புறம் கோவிலூர் அப்படிங்கிற ஊர், நிறைய ஊரில் ரொம்ப கொண்டு போய் கொண்டு போய் மாடுகளை வந்து ஏற்றி ஏற்றிட்டு திருப்பி திருப்பி கொண்டு வர மாதிரி இருக்குது. தயவு செஞ்சு தள்ளுவாடிகள் போடாமல் ப்ராப்பராக வேடிக்கை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். உங்களால் கண்ட்ரோல் பண்ணி வேடிக்கை நடத்த முடியாது அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா வேடிக்கையே வைக்காதீங்க. தயவு செஞ்சு வேடிக்கை வைக்காதீங்க. ஏன்னா ஒரு சிலர் வந்து தள்ளுவாடிக்கு மாடு ஏற்றுறவங்க இருப்பாங்க. நல்லபடியாக மாடுகளை வந்து கொண்டு போய் அவுத்துட்டு வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ரொம்ப வந்து வேதனையாக வந்து இருக்கும். மாடுகள் ரொம்ப கஷ்டப்படும். அதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். மாடுகளுக்கு அடிபடும், மாடுகளுக்கு வலிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் யோசிச்சு பாருங்கள். ஒரு வாய் பேச முடியாத ஜீவனை கொண்டு போய் கஷ்டப்படுத்துகிறோமே அப்படிங்கிறத வந்து மாடு வச்சுருக்கவன் கண்டிப்பாக யோசிக்க மாட்டான். நீங்களாவது யோசிச்சு பாருங்கள். அந்த மாட்டுகளை கொண்டு வந்து கஷ்டப்படுத்தணுமா, கொஞ்சம் இடைவெளி விட்டு டோக்கன் படி கூப்பிட்டு அடைப்போமே அப்படிங்கிற மாதிரி உங்களால் பண்ண முடியும்னு தெரிஞ்சால் மட்டும் வேடிக்கை வந்து நடத்துங்க. நல்ல பேர்பட்ட ஊர்கள், நல்ல நல்ல ஊரெல்லாம் வந்துட்டு இன்றைக்கி தள்ளுவாடியாக போய் ரொம்ப சங்கடமான ஒரு சூழ்நிலை வந்து உருவாகிருச்சு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த ஊர்லாம் ரொம்ப ஃபேமஸான ஊர். ஜல்லிக்கட்டு அப்படின்னாலே இதுதான் நம்பர் 1ல் இருந்த ஊர். இன்றைக்கி வந்து இவ்வளோ மோசமான முறையில் வந்து வேடிக்கை வந்து நடந்துச்சு. ரொம்ப வேதனைப்பட்டு தான் வந்தோம். கடைசி விஷயம் வந்து ப்ரைஸை பற்றி நான் பேசணும் அப்படின்னு நினைக்கிறேன். மாட்டு உரிமையாளர்கள் வந்து நான் ப்ரைஸுக்காக மாடை விற்கலை அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் ப்ரைஸ் அதிகமாக கொடுக்கக்கூடிய ஊர்களில் தான் தள்ளுவாடிகள் வந்து அதிகமாக வருது. அது ஏன் அப்படிங்கிறது எனக்கு வந்து தெரியலை. இப்போ ஒரு இடத்துல நல்ல ப்ரைஸ் போடுறாங்க, ஒரு காஸ்ட்லியான ப்ரைஸ், ஒரு 5000 ரூபா மதிப்புள்ள ஒரு பரிசு வந்து இங்கே இந்த ஊர் வேடிக்கைக்கு ஒரு ஒரு மாட்டுக்கும் போடுறாங்க அப்படின்னா அந்த ஊரில் தள்ளுவாடி வந்து ஏற்பட்டுருது. கடைசி நம்பர் இருக்கக்கூடியவங்க முன்னாடியே போய் அடைச்சி பரிசு வாங்கிட்டு போகிற மாதிரி வந்து பண்ணுறாங்க. இது என்ன அப்படிங்கிறது உங்களுக்கு யோசிக்கும் பொழுது உங்கள் மைண்டில் என்ன தோணுதோ அதை கமெண்ட்டில் வந்து சொல்லிட்டு போங்க. ஏன்னா நான் அதை சொன்னேன்னா நீ அப்படி தான் அப்படிங்கிற மாதிரி வாக்குவாதங்கள் வந்து வரும். எல்லாரோட தாட்டும் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா படித்தாவது கொஞ்சமாவது புரிஞ்சுக்குவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இனிமேல் வேடிக்கை நடத்தக்கூடிய ஊர்கள் தயவு செஞ்சு மாட்டுக்கும் மாடு உரிமையாளர்களுக்கும் எந்த சேதாரமும் இல்லாமல் ப்ராப்பராக டோக்கன் படி கூப்பிட்டு வேடிக்கை நடத்துறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.